பிள்ளையார்பட்டி மோதகம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பிள்ளையாருக்கு ரொம்பவே பிடிச்சது இந்த மோதகம் தான். அந்த மோதகம் செய்கிறதுக்கு ஒரு கப் பச்சரிசியை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் பச்சரிசி எடுத்தோமோ அதே கப்பில் பாதி அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா வறுத்து எடுத்துட்டு இன்னொரு பாத்திரத்தில் ஒரு கப் மண்டவெல்லம் போட்டு அரை கப் தண்ணியை ஊற்றி நல்லா அதை கொதிக்க விடுங்க. அது கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது இது ரெண்டையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் நெய்யை விட்டு அரைச்சி அந்த அரிசியும் பருப்பையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அது நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு ஃபுல்லாக நல்லா வறுத்துருங்க. வறுத்துட்டு இந்த மண்டவெல்லம் காய்ச்சினதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதில் டஸ்ட் ஏதாவது இருந்தால் வந்துடும். இதை நல்லா வறுத்து எடுத்துகிட்டு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. ஊற்றி நல்லா வேக விடுங்க. கொஞ்சம் வெந்ததும் இந்த காய்ச்சின பாகை அதில் வடிகட்டிக்கோங்க. கொஞ்சம் உப்பு வேணால் போட்டுக்கோங்க. உப்பு போட்டோம்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும் கொலக்கட்டை சாப்பிட்றதுக்கு. நல்லா இந்த இதை ஊற்றி நல்லா ஒரு விஸ்க் இருந்துச்சுன்னா அதை வச்சு நல்லா கிண்டி விடுங்க, கெட்டி சேராமல். அதுக்கப்புறம் கொலக்கட்டை அச்சில் நெய்யோ எண்ணெயோ தடவி இந்த மாவை வச்சு எடுத்திங்கன்னா பிள்ளையார்பட்டி மோதகம் சூப்பராக ரெடி ஆயிரும். இதை இட்லி சட்டியில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விடுங்க. வெந்ததுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.